இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சராக பொன்முடி அவர்கள் பதவியேற்க இருக்கிறார். மீண்டும் அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இன்னும் சற்று நேரத்தில் பதவியேற்க உள்ளார். கிண்டி ஆளுநர் மாளிகையில் எளிய முறையில் பதவியேற்பு விழாவானது நடைபெற உள்ளது. குறிப்பாக 3:30 மணிக்கு அமைச்சராக மீண்டும் பொன்முடி அவர்கள் பதவியேற்க இருக்கிறார். உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி அவர்கள் மீண்டும் பதவியேற்க இருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழாவானது நடைபெற இருக்கிறது. அவருக்கு ஆளுநர் RN Ravi பதவியேற்க வைக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள்.
தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சராக முனைவர் ஆ. கா. பொன்முடி இன்று சரியாக 3:30 மணிக்கு பதவியேற்க உள்ளார். தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி சொத்து குவிப்பில் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு அவருடைய எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் பறிபோனது. இதனைத் தொடர்ந்து அவர் அந்த வழக்கை எடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அந்த மேல்முறையீட்டில் தண்டனையை நிறுத்தி வைத்த உச்சநீதிமன்றம் அவர் மீண்டும் எம்எல்ஏ தொடரலாம் என்று அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் அவருடைய எம்எல்ஏ தொடரலாம் என்று அறிவிப்பு வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர் பொன்முடிக்கு அமைச்சராக பதவியேற்று வைக்க வேண்டும் என்று ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் ஆளுநர் பொன்முடிக்கு அமைச்சர் பதவியேற்க மறுப்பு தெரிவித்து தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசானது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. இந்த வழக்கானது தலைமை நீதிபதி சந்திரசூட் தாமது விசாரிக்க வந்தபோது ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தது. குறிப்பாக ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டு ஆளுநருக்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தது. மேலும் இந்த விஷயத்தில் ஆளுநர் இன்றைக்குள் முடிவெடுத்து தெரிவிக்க வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் தமது கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இதன்படி உச்ச நீதிமன்றம் கண்டனத்தை தொடர்ந்து ஆளுநர் இன்று மதியம் 3 மணிக்கு பொன்முடிக்கு அமைச்சராக பதவியேற்று வைக்க உள்ளார். சரியாக இன்று மதியம் 3 மணிக்கு, இந்த 3:30 மணிக்கு இந்த பதவியேற்பு விழாவானது நடைபெற உள்ளது. சரியாக கூற வேண்டும் என்றால் இந்த பதவியேற்பு விழாவில் 8 முதல் 10 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் அமைச்சராக பதவியேற்க உள்ள பொன்முடி உள்ளிட்டோருடன் மூத்த அமைச்சர்கள் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 3:30 மணிக்கு அமைச்சர்கள் மற்றும் பொன்முடி மற்றும் முதலமைச்சர் ஆளுநர் மாளிகைக்கு சென்றவுடன் ஆளுநரின் அறையில் இந்த பதவியேற்பு ஆனது நடைபெற உள்ளது. இந்த பதவியேற்பின் போது ஆளுநர் பொன்முடியை அமைச்சராக பதவியேற்பார். அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியின் போது பொன்முடி பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணமும் அமைச்சர் சார்பில் செய்து வைப்பார். அந்த நிமிடம் முதலே அமைச்சர் பொன்முடியானது மீண்டும் அமைச்சராக இருந்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே பரிந்துரை செய்ததன்படி அவருக்கு மீண்டும் உயர்கல்வி துறையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பான தகவலையும் ஆளுநர் மாளிகை சார்பில் இன்று காலை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பார்த்தோம் என்றால் இன்று செல்லும் சற்று நேரத்தில் அந்த பதவியேற்பு விழாவானது நடைபெற உள்ளது. 3:30 மணிக்கு பிறகு ஆளுநர் வந்து அமைச்சர் பொன்முடிக்கு பதவியேற்றவுடன் அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்பார் என்று பதவியேற்பார். அந்த விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
கண்ணன், இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு விழா எளிய முறையில் நடைபெற இருக்கிறது. இந்த பதவியேற்பு விழா எவ்வளவு மணி நேரம் நடைபெற இருக்கிறது? அது மட்டுமில்லாமல் மற்ற அமைச்சர்களுக்கு இலாகாக்கள் ஏதாவது மாற்றப்பட்டிருக்கிறதா? அது பற்றிய விவரம் இருந்தா சொல்லலாம்.
இதுவரை அந்த இலாக்கா மாற்றம் தொடர்பான எந்த தகவலும் வெளியாகவில்லை. பொன்முடிக்கு அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட போது, அதாவது அவர் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு அவருடைய அமைச்சர் பதவி பறிபோன போது அவர் வகித்திருந்த உயர்கல்வித்துறையானது அமைச்சர் ராஜகண்ணப்பனிடம் கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது அவர் மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்க உள்ளதால் ராஜகண்ணப்பனிடம் கூடுதல் பொறுப்பாக வைக்கப்பட்டிருந்த உயர்கல்வித்துறையானது மீண்டும் அவரிடம் பெற்று பொன்முடியிடமே வழங்கப்பட உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.